ஹாலோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினேழுக்கு பதினொன்று. இவ்வளோ பெரிய ஹாலோட நம்மளுக்கு இந்த வீடு சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோவை நம்ம இப்போ ரிவ்யூ பண்ணி பார்க்கலாம். ஸோ welcome to veedu veettumanai santhai YouTube channel. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃப்ரண்ட் எலிவேஷன். ஒரே இடத்துல ரெண்டு வீடு, லட்டு மாதிரி ரெண்டு வீடு தான் பார்க்க போகிறோம். கார்பரேஷன்ல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது, பில்டப் ஏரியா பார்த்துக்கிட்டிங்கன்னா எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் two B H K வீடு சேல்ஸுக்கு இருக்குது. ஸோ உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சிம்பிளாக எலகண்டாக இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட் நம்ம விக்கெட் கேட் தாண்டி உங்களுக்கு வந்து போர்ட்டிகோ. போர்ட்டிகோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டுக்கு பதினாறு அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்கோம். ஸோ செவன் ஃபீட் ஹைட்டு வரைக்குமே உங்களுக்கு வந்து வால் டைல் லே பண்ணியிருக்கோம். ஸ்டேர் கேஸ்லாம் உங்களுக்கு வெளியே வச்சு கொடுத்துருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட டீ குட் மெயின் டோர் தான். ஸோ கார்விங் டிசைனில் உங்களுக்கு வந்து டீ குட் மெயின் டோர் வந்து அழகாக கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நிலையும் உங்களுக்கு டீ குட்டு தான். நெக்ஸ்ட் நம்ம என்ட்ரு ஆகிருக்கிறது வீட்டோட லிவிங் ஹால். லிவிங் ஹாலோட சைஸ் பார்த்துக்கிட்டீங்கன்னா பதினேழுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் லிவிங் ஹால் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலே உங்களுக்கு பால் சீலிங் பார்த்தீங்கன்னா சிப்சம் போர்டில் உங்களுக்கு வந்து பால் சீலிங் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நாலு இடத்துல ஸ்பாட் லைட் வச்சு கொடுத்துருக்கோம். ஒன் சைடு வாலில் ரோஸ் கலர் பெயிண்ட் பண்ணி கொடுத்து நாலுக்கு நாலுங்கிற சைஸில் விண்டோஸும் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த பக்கம் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டிவி ஷோகேஸ் உங்களுக்கு ஸ்பாட் லைட்டோட வச்சு கொடுத்துருக்கோம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக எலகண்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த வீட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டிசைன் ஒர்க்லாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து பூஜா கபோர்டு கொடுத்துருக்கோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா South Facing ல அமைஞ்சிருக்கு. லேண்ட் ஏரியா பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது, பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து இல்லை ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்லேருந்து நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீடை மறக்காமல் புக் பண்ணிக்கோங்க. மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இது வந்து இந்த வீட்டோட மாடலார் கிச்சன். கிச்சனோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறுக்கு ஆறுங்கிற சைஸில் உங்களுக்கு கிச்சன் அமைஞ்சிருக்கு. கவுண்டர் டாப்லாம் உங்களுக்கு வந்து கிரைனைட்லேயே கொடுத்துருக்கோம். கீழே பாருங்கள், கபோர்ட்ஸ் ஒர்க்லாம் பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்ட்டு. ஸோ எஸ்எஸ்லேயே உங்களுக்கு சிங்க்கு கொடுத்துட்டோம். ஸோ கபோர்ட்ஸ் ஒர்க்கு லோ ரூஃப்லேயே உங்களுக்கு கபோர்ட்ஸ் ஒர்க்லாம் ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துட்டோம் உங்களுக்கு ஸ்டோரேஜுக்காக. ஸோ கிச்சன் தான் பார்க்குறீங்க. கிச்சனோட சைஸ் ஆறுக்கு ஆறு. ஸோ இது காய்கறி பழங்கள் வச்சுக்கிறதுக்கான ப்ரொவிஷன் இது கபோர்ட்ஸு. இந்த கிச்சனை பொறுத்த வரைக்கும் எல்லா ப்ரொவிஷனுமே இருக்குது உங்களுக்கு. ஸோ ஸ்டோரேஜுக்கான எல்லா ப்ரொவிஷனுமே இருக்குது. சின்னதாக இருந்தாலும் உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான அதிக ஸ்பேஸ் கொடுத்துருக்கோம். கபோர்ட்ஸ் ஒர்க்லாம் நீட்டாகவே பண்ணி கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. அதேமாதிரி செவன் ஃபீட்டில் வந்து உங்களுக்கு வந்து வால் டைல்லாம் பதிச்சிருக்கோம் உங்களுக்கு. ஸோ இந்த பக்கமும் உங்களுக்கு ஸ்டோரேஜுக்கான ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். கபோர்ட்ஸ் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். சாரி, செகண்டரி பெட்ரூம் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து செகண்டரி பெட்ரூமுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கிளாசெட்டில் உங்களுக்கு காமன் டாய்லெட் கொடுத்துருக்கோம். காமன் டாய்லெட்டோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாலுக்கு ஆறு அப்படிங்கிற சைஸில் காமன் டாய்லெட் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வெஸ்டர்ன் கிளாசெட்டு உங்களுக்கு வந்து வால் டைல் வந்து டென் ஃபீட் ஹைட் வரைக்குமே லே பண்ணியிருக்கோம். பூ டிசைனில் உங்களுக்கு அழகாகவே கொடுத்துருக்கோம். அதில் வந்து உங்களுக்கு வந்து ஷவர் ப்ரொவிஷன் எல்லாமே கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேரிவேர்லேயே கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒன் ஆஃப் the bedroom. இந்த பெட்ரூமோட டோர் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டி டீ கூட்டில் உங்களுக்கு ஃப்ளஷ் டோர் கொடுத்துட்டோம். உங்களுக்கு லோ ரூஃபில் கபோர்ட்ஸ் கபோர்ட்ஸ் ஒர்க்கும் கொடுத்துட்டோம். ஸோ ஒன் சைடு வாலில் ரோஸ் கலர் பெயிண்ட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸோ கீழே பதிக்கப்பட்ட டைலும் பாருங்கள், எவ்வளோ பிராண்டடான டைலாக இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இந்த பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா பத்துக்கு ஒம்பது அப்படிங்கிற சைஸில் இந்த பெட்ரூம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒன் சைடு வாலில் வந்து ரெண்டுக்கு ரெண்டு அப்படிங்கிற சைஸில் உங்களுக்கு விண்டோஸ் கொடுத்துருக்கோம். ஸோ ட்ரெஸ்ஸிங் டேபிளும் கொடுத்துருக்கோம் மிரர் வச்சு. ஸோ பார்க்கவே உங்களுக்கு எவ்வளோ கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது, பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்டு.
இன்ஜினியர் பிரதீப், இது உங்க சேனல் veedu veettumanai santhai. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோன்னு பாத்தீங்கன்னா சிகேபி அவென்யூ. இது நம்ம சைட்டு. நம்ம லே அவுட் எங்க போட்டிருக்கோம்னு பாத்தீங்கன்னா நம்ம மணிகண்டம் மார்க்கெட் இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்ல நம்ம சைட்டு போட்டிருக்கோம். இந்த லோ பட்ஜெட் சைட்டு நீங்க பாக்கணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம ஒரு சேல்ஸ் மேல நம்ம இருக்கோம். இன்னைக்கு இன்னைக்கு மார்னிங்ல இருந்து கஸ்டமர்ஸ் பாத்தீங்கன்னா ஃப்ளோ இப்போ அரௌண்ட் ஒரு த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி புக்கிங்ஸ் கிட்ட இன்னைக்கு மார்னிங்ல இருந்து போயிருக்கு. இன்னைக்கு ஆடி அதுமா நம்ம இன்னொரு சேல் ஆஃபர் நம்ம பண்ணியிருக்கோம். என்னன்னு பாத்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு புக் பண்ற ஸ்பாட்ல புக் பண்ற கஸ்டமர் எல்லாத்துக்குமே ஒரு நாலு கிராம் கோல்டு காயின் மட்டும் இல்லாம ரிஜிஸ்ட்ரேஷனும் இதுல நம்ம ஃப்ரீ பண்ணி தரோம். அதனால நீங்க டைமை வேஸ்ட் பண்ணாம எவ்வளவுக்கு எவ்வளவு சீக்கிரம் வந்து புக் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்க பிளாட் உங்களுக்கான மக்களே. அதனால சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கோங்க. Thank you.
மக்களே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டுக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸில் இந்த மாஸ்டர் பெட்ரூம் அமைஞ்சிருக்கு. ஸோ சேம் தான் உங்களுக்கு செகண்ட் குவாலிட்டி டீ குட்டில் உங்களுக்கு ப்ளஸ் டோர் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு கார்விங் டிசைனில் சூப்பராகவே இருக்கும் உங்களுக்கு ப்ளஸ் டோர் பார்க்கவே. ஸோ இங்கேயும் உங்களுக்கு கபோர்ட்ஸ் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருவோம். லோ ரூஃப் கபோர்ட்ஸ் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துட்டோம். உங்களுக்கு நாலுக்கு நாலுங்கிற சைஸில் விண்டோஸும் பண்ணி கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் உங்களுக்கு அந்த பெட்ரூம் பார்த்தீங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த பெட்ரூமும் உங்களுக்கு ரோஸ் கலரில் உங்களுக்கு ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். பார்க்கவே நீட்டாக அழகாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் டாய்லெட் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்தியன் கிளாஸ் செட்டு, உங்களுக்கு அதே மாதிரி ஷவருக்கான ப்ரொவிஷன், சோப் ஹோல்ட்ரு, பிவிசிலேயே உங்களுக்கு வந்து டோர் கொடுத்துட்டோம். ஸோ பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பேரிவேர்லேயே கொடுத்துட்டோம். உங்களுக்கு செவன் ஃபீட் ஹைட் வரைக்குமே வால் டைல் ஒட்டி ஒட்டியிருக்கோம்.
சோப் ஹோல்டர் தான் பார்க்குறேன். இது ஒரு இந்தியன் கிளாஸ் செட்டு. இது இந்த பாத்ரூமோட இந்தியன் கிளாஸ் செட்டு. ஸோ இந்த வீடு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம veedu veettumanai santhai யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ லோ ரூஃபில் கபோர்ட்ஸ் ஒர்க்லாம் நீட்டாக எவ்வளோ கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடு பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்ம மதுரையில் தான் வீடு அமைஞ்சிருக்கு. கார்பரேஷன் லிமிட்டில் வீடு அமைஞ்சிருக்கு. அதாவது நம்ம மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒத்தக்கடை ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கும் நியர்பைலேயே நம்ம வீடு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த வீட்டோட லேண்ட் ஏரியா பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு, பில்டப் area பார்த்தீங்கன்னா எழுநூற்றம்பது square feet, two B H K வீடு. ரெண்டு வீடு ஒரே இடத்துல இருக்குது. இந்த வீட்டோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சம். ஸோ இந்த வீடை நீங்கள் புக் பண்ணணும், சைட் விசிட் பண்ணணும், ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ புக் பண்ணணும்னா ஒரு லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் புக்கிங் அட்வான்ஸ் போட்டுக்கலாம். அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து லீகல் டாக்குமெண்ட் வாங்கி உங்கள் லாயர்கிட்ட வந்து லீகல் பார்த்துட்டு அடுத்தடுத்த ப்ராசஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடு உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் கனவு இல்லம் கனவு மனை எங்களுடன் சாத்தியமாகும். veedu veettumanai santhai YouTube channel subscribe பண்ணிக்கிங்க. அப்போ தான் உங்களுக்கு டே பை டே உங்களுக்கு வந்து அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ நன்றி, வணக்கம் மக்களே.